ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட நாகாசோலி நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதிகமாக இந்த weight loss combo, calcium powder, immunity booster இந்த மூணு தான் அதிகமாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட நாகாசோலி நேச்சுரலில் இந்த டேண்ட்ரஃப் ஆயில் பற்றி பார்த்துடலாம். டேண்ட்ரஃப் ஆயில் அப்படின்றது வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சன்லைட்டில் ப்ராசஸ் பண்ணுறது. இது வந்து எதுவுமே நம்ம கிட்ட இருக்கிற ஆயில் எதுவுமே அடுப்பில் கொதிக்க வச்சு ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி கொடுக்கறது கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சன்லைட் ப்ராசஸ் தான். சூரிய ஒளியில தான் இந்த ஆயிலே ரெடி பண்ணுறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அதிகமாக டேண்ட்ரஃப் இருந்துச்சு அப்படின்னாவே முடி கொட்ட ஆரம்பிக்கும், தலை ரொம்ப அரிக்கும். அதே மாதிரி ஸ்கேல்ப் சோரியாசஸ் அப்படின்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தலை அரிச்சிட்டே இருக்கும். முடிக்கு மேலேயே நம்மளுக்கு வந்து பத்து பத்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டேண்ட்ரஃப் ஆயில் யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்கும். உங்களுடைய ஸ்கேல்ப் அப்படியே செமையாக கிளியர் ஆகிடும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய சிஸ்டர் யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து தலையில் வந்து பத்து பத்தா வரும், சொரிஞ்சிட்டே இருக்கும் என்னோட குழந்தை, பட் இப்போ இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தம்பி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நிறைய டேண்ட்ரஃப்க்கு ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன் நான், எங்கள் அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்கள் ஆயிலே நான் யூஸ் பண்ணேன், பட் அதோட ரிசல்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த டேண்ட்ரஃப் ஆயில் பார்த்தீங்கன்னா செம்ம ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த வெயிலுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலையில் வந்து குட்டி குட்டி கொப்பளம் மாதிரி வந்துடும். அதை சொரிஞ்ச உடனே வலி எடுக்கும் பாருங்க, அப்படி இருக்கும் வலி. ஸோ அது எல்லாமே சூப்பராக சரியாகும். அதே மாதிரி இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால சளி பிடிக்குமா அப்படின்ற டவுட்டே வேண்டாம், உங்களுக்கு சளியே பிடிக்காது. இது வரைக்கும் வந்து சளி பிடிக்குது, இதனால எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அந்த மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த ஹீட் பண்ணி ஆயிலை யூஸ் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டபுள் பாயில் மெத்தடில் நீங்கள் ஹீட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்லர் வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலை வாங்கி எங்களோட பேர் தெரிஞ்சதுன்னா நம்மக்கிட்ட டேரெக்டாக வாங்கிடுவாங்களா, அவங்க என்கிட்ட சொல்கிறதே இதுதான். ஸோ உங்கள் பேரே தெரியாமல் வேற ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜுக்கு நான் இதை யூஸ் பண்ணுறேன், ரிசல்ட் வேற லெவலில் இருக்குது, திருப்பி திருப்பி அந்த கஸ்டமர் எங்ககிட்டே வராங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கேல்பில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு செமையாக சரியாயிடும். ஸோ இதோடைய டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது நம்மக்கிட்ட அப்படிங்கிறதும் நம்மளோட கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸும் வரும், ப்ரைஸ்லேயும் லெஸ் ஆகும் இந்த ஆஃபரில். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆஃபரை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நன்றி.